குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. பரஞ்ஞானம் யூடியூப் சேனலில் இருக்கக்கூடிய அனைத்து நல் உயிர்களுக்கும் சிவைய நம. இன்னைக்கு குருமார்களுடைய தீட்சைகளை பற்றி நம்ம பார்ப்போம். எல்லாருக்குமே சந்தேகம் வந்து இருந்தது, அம்மா தீட்சைனா என்னங்கம்மா, அது எத்தனை வகையா இருக்கு, நம்ம அதை எப்படி வந்து அடையிறது அப்படின்னா, ஒண்ணுமே இல்லை சுவாமி. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய தீ ஆகிய ஆன்மாவை உணர்த்துபவர் யார்? அவரோ வந்து குரு. அவருக்கு தான் அந்த தீயை உணர்த்தக்கூடிய தகுதி இருக்கு. அதுவே தீட்சை. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தீயை நீங்க வந்து உணர்றீங்க அப்படின்னா அதுவே உங்களுடைய தீட்சை. அது யாரு கொடுக்க முடியும் அப்படின்னா வெளியிலாம் கொடுக்கவே முடியாது. உங்களுடைய மனமே, எந்த மனம், வெளிமனம் கிடையாது, உங்களுடைய ஆழ் மனம் உங்களுக்கு குருவா மாறிடுச்சு அப்படின்னா அந்த குருவே உங்களுக்கு வந்து தீட்சையை வந்து உங்களுக்குள்ள கொடுத்துருவாங்க. அப்போ வெளியில இருக்கக்கூடிய குருமார்களுடைய தீட்சை எத்தனை வகையா இருக்குமா அப்படின்னா அது பல்வேறு வகையா இருக்கு. நான் உங்களுக்கு எதை சொன்னாலுமே உண்மையாவே புரியாது. ஏன்னா இந்த மார்க்கத்துல இருக்கக்கூடிய எங்களுக்கே சில விஷயங்கள் புரியறது இல்லை. அதனால பொதுப்படியா நான் சொல்லிடுறேன். ஒருவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா வாய் மூலியமா தீட்சை கொடுத்துருவாங்க. சொற்குரு. அவங்க வந்து பாதையை காட்டிடுவாங்க. இதை பிடிச்சிக்கோங்க, இப்படி பயணப்படுங்க, நீங்க உழைங்கன்னு சொல்லிடுவாங்க. இன்னொருத்தர் என்ன பண்ணுவாங்க, தொடு தீட்சை, தொட்டு காட்டிடுவாங்க. இந்த இடம்தான், இந்த இடத்த பிடிச்சிக்கோ, இங்கதான் உயிர்நிலை இருக்கு, சுழுமுனை இருக்கு, இறைவன் இருக்கான், இதை பிடிச்சி நீ வந்து பயிற்சி பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி தொட்டு காட்டிடுவாங்க. சிவ சிவ. அதுதான் சொல்லுவாங்க குரு வித்தையில பாத்தீங்க அப்படின்னா குரு வந்து தொட்டு காட்டாத வித்தை எதுவுமே பழித்தல் ஆகாது அப்படிங்கிறது முன்னோருடைய வாக்கு. அடுத்தது ஞானிகளுடைய தீட்சையும் சித்த பெருமக்களுடைய தீட்சை எப்படி இருக்கும் அப்படின்னா கண்ணாலேயே கொடுத்துருவாங்க. அவங்க பேச மாட்டாங்க, அவங்க தொட்டு காட்ட மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு உயிரை பார்க்கும்போது அந்த உயிருக்கு தகுதி இருக்கு இப்பிறவியில வந்து இறைவனை அடைவதற்கு அப்படின்னா அவர்களுக்கே தெரியாம அவர்களின் சுவாசத்தின் மூலமாக கண்ணாலேயே கொடுத்துட்டு காற்றாலேயே கொடுத்துட்டு கலைந்து போயிருவாங்க. நம்ம பெற வேண்டியது அப்படியேப்பட்ட ஒரு திருவடி தீட்சையை தான் நம்ம வந்து பெறணும். சிவ சிவ. அந்த அளவுக்கு நாம வந்து நம்மளுடைய உடல் மனம் ஆன்மாவை வந்து தூய்மைப்படுத்தி தகுதி உள்ள, அதாவது இறைவன், இன்னும் சொல்ல போனா நாம எல்லாருமே இறைவனை பார்த்து வணங்குறோம். ஆனா அந்த இறைவனுடைய பார்வையில நாம இருக்கணும். அப்ப அந்த அளவுக்கு இறைவன் நமக்கு விதிக்கப்பட்ட கோட்பாடோட சுய ஒழுக்கத்தோடு நம்ம வந்து வாழும்போது நிச்சயமா வந்து இறைவனுடைய பார்வையில பட்டு நாமளும் வந்து இந்த திருவடி தீட்சையை வந்து எளிமையா நம்ம வந்து அடையலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.